Hi hello my dear peoples, நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் இருக்க Panamalaipettai கோயிலுக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா செஞ்சிக்கு பக்கத்தில் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த மலைக்கோவில் பேர் என்னென்னா தாளகிரீஸ்வரர் கோவில். இந்த கோவில் வந்து பல்லவர் காலத்துலேருந்தே கட்டப்பட்டிருக்கு. யார் கட்டினாங்கன்னா இரண்டாம் நரசிம்ம பல்லவர்மன் தான் கட்டியிருக்காரு. இந்த மலைக்கோவிலில் சித்திரை ஒன்றாந்தேதி வருஷம் வருஷம் திருவிழா நடத்துவாங்க. இந்த புத்தக கல்வெட்டில் கோவில் வரலாறு போத் இங் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலை சுற்றியே பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இயற்கையாகவும் பசுமை நிறைந்ததாகவும் இருக்குது. இப்போவே இந்த மலைக்கோயிலுக்கு உள்ளூர் மக்கள் அதிக அளவில் வந்து போகிறாங்க. இதுவே இந்த இடத்த சுற்றுலாத்துறையிலேருந்து பராமரித்தாங்கன்னா நிறைய மக்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து இந்த Panamalaipettai கோவிலுக்கு வந்து அழகை ரசிச்சுட்டு போவாங்க. இதுவும் செஞ்சிக்கோட்டை போலவே ஒரு சுற்றுலாத்தலமாக மாறும். இயற்கையின் அழகே அழகுதாங்க. இந்த மலையின் பேக் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஏரி இருக்குது. இந்த மலையிலேருந்து ஏறி வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வரணும். ஏன்னா இதில் எந்த ஒரு செக்யூரும் பண்ணலை. கோவிலுக்கு இருக்க அழகே என்னென்னா இந்த கோவிலை சுற்றியே விவசாயம் பண்ணுறாங்க. அதுதான் இந்த கோவிலுக்கு அழகு கொடுக்குது. இந்த கோபுரம் பக்கத்தில் சூரியன் அஸ்தமாகிற காட்சியை பாருங்கள். இந்த மலையில் தமிழ்நாட்டின் மாநில பூ ஒன்று நாங்கள் பார்த்தோம். அதோட நேம் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸை லைக்ஸ் பண்ணிவிட்டு போங்க.